வணக்கம். இன்றைய காலை வானிலை அறிக்கை. இன்னைக்கு தேதின்னு பார்த்தீங்கன்னா 22/11/2024 வெள்ளிக்கிழமை காலை வானிலை அறிக்கை. தற்போதைய வானிலை பார்த்தீங்கன்னா மழை என்பது வெகுவாக குறைந்துள்ளது. மழை எங்கேயுமே இல்லை. தற்போதைக்கு மழை எங்கேயுமே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா காற்று சுழற்சியானது நகர்ந்து விட்டது. அதனால் மழையானது குறைந்துள்ளது. இந்த மழையானது மீண்டும் 25ஆம் தேதி சாரல் தூறல் மிதமான மழையாக தொடங்கி ஒரு கனமழையாக நள்ளிரவு தொடங்கும். இது தொடர்ந்து 26, 27, 28ஆம் தேதி 3 நாட்களுக்கு ஒரு தொடர் கனமழையாக எதிர்பார்க்கப்படுகிறது. கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்களிலும் ஆங்காங்கே விட்டு விட்டு லேசான மிதமான மழை, சில இடங்களில் கனமழை, சில இடங்களில் மிக கனமழை தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். இதன் காரணமாக அனைத்து கடலோர மாவட்டங்களும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மழையானது தீவிரமாக இருக்கும் போல் தெரிகிறது. அனைத்து கடலோர மாவட்டங்களுமே தீவிரமாக இருக்கும். இந்த நிகழ்வானது இலங்கையை ஒட்டி மன்னார் வளைகுடா, அதாவது பாக் ஜலசந்தி, அப்படியே டெல்டா ஒட்டி வடக்கே நகர்ந்து புதுச்சேரி அருகே கரை கடக்கும் போல் தெரிகிறது. பார்க்கலாம் வரும் நாட்களில் எப்படி இருக்குன்னு வானிலை. இது உள்ளே கடந்து நகர்ந்து அரபிக்கடல் சென்றாலும் 1ஆம் தேதி வரை, 1 2ஆம் தேதி வரை மழை இருக்கும் போல் தெரிகிறது. 1ஆம் தேதி 2ஆம் தேதி வரைக்கும். ஏன்டா இது கிழக்கு காற்றை ஈர்த்து கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் ஆங்காங்கே மழை கொடுத்து கொண்டே தான் இருக்கும். இதன் காரணமாக தொடர்ந்து நல்ல மழை இருக்கிறது. இது புயலாக மாறுமா மாறாதா ப்ரோன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு சிறிய புயலாக மாற வாய்ப்பு இருக்கிறது. பார்க்கலாம். சிறிய புயல் அல்லது நார்மலாக ஒரு புயல். காற்று அச்சம் காற்று இருக்கும், புயல்னாலும் காற்று இருக்கும், காற்று இல்லாமலாம் இருக்காது. அளவான காற்றாக கரை கடந்து உள்ளே சென்று கரையோரம் மட்டும் அதிகமான காற்று இருக்கும். உள் மாவட்டங்கள் அங்கே குறைந்து தான் இருக்கும். இதன் காரணமாக மழைதான் தீவிரமாக இருக்கும் போல் தெரிகிறது. அதிகமான மழை இருக்கும் போல் தெரிகிறது. ஒரு வெள்ளப்பெருக்கை கூட ஏற்படுத்தலாம் கடலோர மாவட்டங்களில். என்னை கேட்டால் அனைத்து மாவட்டங்களுமே முன்னெச்சரிக்கை. உள் மாவட்டங்களும் கூட ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திட்டு கூட செல்ல வாய்ப்பு இருக்கிறது. கனமழை ஒரு மணி நேரம் கொட்டிட்டா அந்த இடத்துல ஒரு வெள்ளம் ஏற்படலாம். தாழ்வான பகுதியில் தண்ணீர் தேங்கலாம். அதனால் அனைத்து மாவட்டங்களுமே ஒரு முன்னெச்சரிக்கை. தாழ்வான இடங்களில் இருக்கும் மக்கள் கூட கொஞ்சம் அந்த இடத்த வந்து நல்லா சுத்தம் பண்ணி நல்லா வடிகால் வாய்க்கால்லாம் சரி பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்டா தண்ணீர் தேங்குச்சுன்னா ஒரு 2-3 நாளைக்கு தொடர்ந்து மழை பெய்கிறப்ப தண்ணீர் நல்லா தேங்கும் போது அந்த இடத்துல ஒரு உடல்நிலை சரியில்லாத கூட்டால் ஏற்படலாம். அந்த கொசு இதெல்லாம் வரலாம்ல. அதனால் யாரும் இதை வந்து சீப்பாக நினைக்காதீங்க. அனைத்து மாவட்டமே ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்னும் 3 நாட்களில் தொடங்க போகுது மழை, கனமழை, அதி கனமழை தொடங்க போகிறது கடலோர மாவட்டங்களில். சென்னையை பற்றி சொல்ல மாட்டேங்கன்னு கேட்டிங்கன்னா, சென்னையில் கனமழை, மிக கனமழை, அதி கனமழை இருக்கிறது. ஏன்னா இப்போயே நம்ம சென்னையை பற்றி சொன்னோம்னா சென்னை மக்கள் பயந்துருவாங்க. ஏன்டா அங்கேயுமே ஒரு மிக கனமழை இருக்கிறது. ஏன்னா எல்லாருமே சென்னையை பற்றியே சொல்லுவாங்க. நான் சென்னையை பற்றி ஏன் சொல்லலைன்னா, அங்கே சென்னையை பற்றி சொன்னாலும் எல்லா பேரும் சொல்லும்போது நாமளும் சொன்னோம்னா அது வந்து இதாக இருக்கும். ஏன்டா எல்லா பேரும் சொல்கிறாங்க, பயமாக இருக்கும். அதனால் சொல்லலை. வரட்டும், மழை சொல்லணும், சென்னையை பற்றி சொல்லணும். ஏன்டா மழை வந்துட்டுன்னு சொல்லலையே ப்ரோ, சென்னையில் மழை பெஞ்சிருக்கே ப்ரோன்னு சொல்லக்கூடாது. மழை இருக்கிறது அங்கேயும். ஏன்டா இது டெல்டாவுக்கு மேலே வந்துட்டாலே அந்த இது வந்து காற்று வந்து சென்னை மேலே விழுகும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் நல்ல ஒரு மிக கனமழை, 20 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்யக்கூட வாய்ப்பு தெரிகிறது. ஒட்டுமொத்த தமிழகத்து மழை வந்து உள் மாவட்டங்களில் கூட ஒரு 10 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்யும் போல் தெரிகிறது. கடலோரத்தை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள், அதுக்கடுத்து உள் மாவட்டங்கள் 7-8 சென்டிமீட்டர் மழை கண்டிப்பாக இருக்கிறது. இதன் காரணமாக வரும் 25ஆம் தேதிக்கு பிறகு அனைத்து மாவட்டங்களுமே மழை இருக்கிறது. டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்ட கடலோர பகுதிகள், தெற்கு உள் மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், கொங்கு மண்டலம் என மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களிலுமே ஒரு சராசரி மழை பெய்யும். கடலோரத்தில் சராசரிக்கு அதிகமாகவும், அதை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் சராசரியாகவும், அதுக்கடுத்து சராசரிக்கு எஞ்சியும், அதுக்கடுத்து உள்ள மாவட்டம் சராசரியை எட்டும் கண்டிப்பாக. இந்த மழையில் மட்டும் சொல்கிறேன், ஏன்னா அனைத்துமே சொல்லலை. இந்த மழையில் மட்டும் உங்களுக்கு 10 சென்டிமீட்டர் பெய்யும்னா 10 சென்டிமீட்டர் பெஞ்சிடும். கடலோரத்தில் 10 சென்டிமீட்டர் பெய்கிற மாதிரி இருந்தால் 15 சென்டிமீட்டர் பெய்யும், அந்த மாதிரி வச்சுங்க. சும்மா நார்மலாக சொல்கிறேன். ஆனால் அதிகமான மழை இருக்கிறது இந்த சுற்று மழை. அடுத்து பின்னாடி அடுத்து முதல் வாரத்திலே இன்னொரு சுற்று மழை ஆரம்பிச்சிடும். அந்த தொடர்ந்து அடுத்தடுத்து நிகழ்வு நகர்ந்து கொண்டே தான் இருக்குது. எங்கேயோ வந்து கடல் அலைவானது நம்ம இடத்துக்கு வரப்போகிறது, நம்ம தமிழ்நாட்டை ஒட்டி. அதனால் அடுத்தடுத்த நிகழ்வு தொடர்ந்து நம்ம தமிழ்நாட்டை ஒட்டி வரும்பொழுது அது தீவிரமடைஞ்சு தான் வரணும். ஏன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களில் மக்கள் வந்து மழையை எதிர்கொள்ள தயாராக இருந்து கொள்ளுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மதிய அறிக்கையில் பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.